இந்த ஒட்டுமொத்த உலகமும் உழைப்பால் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் உழைப்பை கழிச்சிட்டோம் அப்படின்னா அதில் எதுவுமே மிஞ்சி இருக்காது அப்படின்னு பேராண்மை படத்தில் ஜெயம் ரவி ஒரு அருமையான வசனத்தை பேசியிருப்பார். விவசாயிலிருந்து கூகுள், டெஸ்லா மாதிரியான கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குற எலைட் எம்ப்ளாயி வரைக்கும் எல்லாருமே தொழிலாளி தான், எல்லாருமே உழைப்பாளி தான். அவங்களோட உழைக்கிற விதம் வேற மாதிரி இருந்தாலும் கூட, சம்பாதிக்கிற பணம் மாறுபட்டாலும் கூட, எண்ட் ஆஃப் the டே அவங்க ஒரு தொழிலாளி. இப்படியான தொழிலாளர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தினம் மே தினம். இந்த மே தினம் எப்படி உருவாச்சு, அதனோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு உலகத்திலே நம்பர் 1 கம்பெனின்னு சொல்லக்கூடிய கூகுள், டெஸ்லா இவங்க எல்லாருமே நம்பர் 1 இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட கம்பெனியில் வேர்வை சிந்தி உழைக்கிற தொழிலாளிகள் தான். ஒரு பக்கம் பிரெயினை யூஸ் பண்ணி சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், இன்னொரு பக்கம் அந்த சாஃப்ட்வேர் இயங்குறதுக்கு தேவையான ஹார்ட்வேரை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலாளிகள். இன்றைக்கி உலகத்தையே ஏஐ மாற்றிக்கிட்டு இருக்கு. மனுஷங்க செய்யக்கூடிய எல்லா வேலையுமே ஏஐ ஈஸியாக செஞ்சிடும். மனுஷங்களை ஏஐ இதுக்கப்புறம் ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிடும்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே ஸ்ட்ராங்காக சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஏஐ வேலை செய்கிறதுக்கு தேவையான ஹார்ட்வேர்ஸை தயாரிக்கிறது யார், அது இயங்குறதுக்கு தேவையான மின்சாரத்தை லைன் கனெக்ஷன் மூலமாக கொடுக்கறது யார்? ஒரு தொழிலாளி தானே. ஏஐ இந்த உலகத்தில் என்னதான் புரட்சி ஏற்படுத்தி இருந்தாலும் அந்த புரட்சி ஏற்படுறதுக்கு ஒரு தொழிலாளியோட உழைப்புங்கிறது தேவைப்படுது. அதனால் உழைப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். என்ன தொழில்நுட்பம் வந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னைக்கும் மாறாது. இப்படிப்பட்ட மகத்தான உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கறது தான் இந்த மே 1ங்கிற தினம். 1886 அமெரிக்காவோட சிக்காகோ நகரத்தில் தொழிலாளர்களெல்லாம் ரொம்பவே அடிமைப்படுத்தி நடத்துனாங்க. லாப வெறிக்காக கண்ணா பின்னான்னு வேலை வாங்கினாங்க. ஓய்வே இல்லாமல் மணிக்கணக்காக வேலை வாங்கி ஒரு பக்கம் கார்ப்பரேட்ஸ்லாம் நல்லா லாபம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய தொழிலாளியோட வாழ்க்கை ரொம்பவே மோசமான நிலைமையில தான் இருந்துச்சு. அப்போ தான் முதன் முதலாக தொழிலாளிங்கிற ஒரு சக மனுஷனுக்கு எல்லா உரிமையும் வழங்கப்படணும், அதுலேயும் முக்கியமாக 8 மணி நேரம் வேலை வேணும் அப்படின்னு ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் போராட்டத்தில் இறங்கினாங்க. அது பெரிய போராட்டமாக மாற போலீஸார் அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்தும் போது போலீஸ் சைட்லேயும் சரி, தொழிலாளர்கள் சைட்லேயும் சரி பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. இவங்களோட தியாகத்தை கொண்டாடுற விதமாக தான் மே 1 தொழிலாளர்கள் தினமாக அறிவித்தாங்க. 1890லேருந்து உலக நாடுகளில் பல இடங்களில் மே 1 தொழிலாளர் தினமாக கொண்டாடப்பட்டுச்சு. அப்படி இந்தியாவில் தொழிலாளர் தினம் முதன் முதலாக கொண்டாடப்பட்டது 1923 சென்னையில் தான். இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த சிங்காரவேலு அப்படிங்கிறவரால் இந்தியாவில் மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டுச்சு. அதனோட தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் மே 1ங்கிறது தொழிலாளர் தினமாக அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்பட்டுட்டு வருது. இன்னைக்கு தேதிக்கு கார்ப்பரேட் கம்பெனிஸ், ஐடி கம்பெனிஸ்லாம் 8 மணி நேரத்துக்கும் மேலே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் அங்கே முறையான தொழிற்சங்கம் இல்லாதது தான். தொழிலாளிக்காக குரல் கொடுக்கக்கூடிய எத்தனையோ தொழிற்சங்கங்கள் இயங்கக்கூடிய பல மில்களில் இன்றைக்கும் வெறும் 8 மணி நேரம் தான் வேலைங்கிறது இருக்குது. எங்கெங்கெல்லாம் தொழிலாளர்களுக்கான சங்கம் இருக்குதோ அங்கெல்லாம் 8 மணி நேர வேலைங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. எங்கெல்லாம் தொழிலாளர்களுக்கான சங்கம் இல்லையோ, தொழிலாளர்களுக்கான உரிமைகளை பற்றின போதுமான நாலேஜ் எங்கே இல்லையோ அங்கெல்லாம் 8 மணி நேரத்துக்கு மேலே, 12 மணி நேரத்துக்கு மேலே மக்கள் உழைச்சி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மே 1ங்கிறது தொழிலாளர்களோட லைஃப் ஸ்டைலை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். 8 மணி நேரம் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு தொழிலாளி 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். மீதமுள்ள 8 மணி நேரம் அவனோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாக்கிறதுக்காக அவனுக்கு பிடிச்ச மாதிரி அந்த 8 மணி நேரத்தை செலவிடணும். இந்த ஸ்ட்ரக்சரில் லைஃப்பை வாழாத பலர் மன நிம்மதியை இழந்து ஒரு ப்ரெஷரான ஒரு வாழ்க்கைக்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்களோட நேரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு, இவங்களோட உழைப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய முதலாளிகள் ஒரு ராயலான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இந்தியாவில் இயங்கக்கூடிய பல முன்னணி நிறுவனங்கள் இந்திய மக்கள் 8 மணி நேரத்துக்கும் மேலே கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு பல இடங்களில் அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வேலை பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரியான சம்பளமும் கொடுக்கறதில்ல. கம்பெனி கொஞ்சமாக நஷ்டமானாலும் கூட அந்த தொழிலாளியோட குடும்பம் என்ன சூழ்நிலையில் இருக்குது, அவங்க எப்படி சர்வை பண்ணுவாங்கன்னு எதையுமே யோசிக்காமல் இமிடியேட்டாக வேலையை விட்டு தூக்குறாங்க. இப்படி பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி 8 மணி நேரத்துக்கு மேலே கடுமையாக வேலை பார்க்கணும்னு சொல்லி இப்படியான மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு முதலாளி நினைக்கிறது எவ்வளவு மோசமான விஷயம். மே 1 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் தூக்கம், உழைப்புக்கேற்ற ஊதியம், இது எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத வருஷம் வருஷம் ஞாபகப்படுத்திக்கிட்டே வரோம். அதே மாதிரி இந்த ஒரு வருஷமும் என்னைக்காவது ஒரு நாள் தொழிலாளர்களுக்கான நாடாக இந்தியா மாறுங்கிற நம்பிக்கையோட இந்த வருஷமும் ஞாபகப்படுத்துகிறோம். உழைப்பால் தன்னோட குடும்பத்தை முன்னேற்றி கொண்டு போகிற ஒவ்வொரு இந்தியனுக்கும் செய்தி சோலை தமிழ் சார்பாக உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.